ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Minitab சாஃப்ட்வேரில் நம்ம ப்ரிப்பரேஷன் சாம்பிள் சைஸ் எப்படி டிட்டர்மினேஷனுக்கு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு சர்வே பண்ணும்போதோ அல்லது ப்ராடக்ட் அப்ரூவல் டெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை குவாலிட்டி கண்ட்ரோலுக்காகவோ இல்லை சாம்பிள் சைஸு தேவைப்படுச்சுன்னா நம்ம வந்து இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாப்புலேஷன் உள்ள ஒரு அதாவது நம்ம ஒரு பாப்புலேஷன் உள்ள ஒரு தன்மை எவ்வளவு அப்படின்னு நம்ம சாம்பிள் சைஸ் எது எடுக்க போகிறோம். ஸோ அது எப்படி, அதுதான் நம்மளோட ப்ரிப்பரேஷன். ப்ரிப்பரேஷன் சாம்பிள் சைஸ்னால் முதல்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்புலேஷன் உள்ள ஒரு தன்மையை எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம சாம்பிள் சைஸ் எடுக்கிறதுக்கு பேர் தான் ப்ரிப்பரேஷன். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேக்ட்ரியில் ஆயிரம் பொருள் நம்ம செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் எத்தனை டிஃபெக்டாக இருக்குது அப்படின்னு நம்ம கணிக்கிறதுக்காக சாம்பிள் சைஸ் எடுத்து பார்க்குறது தான் ப்ரிப்பரேஷன். இது வந்து ஸ்ட்ரெஜி ஸ்ட்ராட்டஜிக்கல் டிசைனில் முக்கியமான ஒன்று. தவறான சாம்பிள் சைஸ் எடுத்தோம்னா நம்மளோட எடுக்கிற டிசிஷன் வந்து தவறாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ சாம்பிள் சைஸ் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டிமேட் ப்ரிப்பரேஷன், அதாவது பாப்புலேஷன் வந்து எந்த அதாவது அந்த தன்மை எவ்வளோ இருக்கலாம் என்ன அப்படின்னு நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா அதை நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி கான்ஃபிடன்ஸ் லெவல், எவ்வளோ நம்பிக்கையோட நம்மளுக்கு நம்மளுக்கு ரிசல்ட் வேணும் அப்படின்னு சொல்லி அது வேணும். அது மூணாவது மார்ஜின் ஆஃப் எரர், எவ்வளோ முடிவில் எவ்வளோ இது எரர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுவும். அதுக்கப்புறம் பாப்புலேஷன் சைஸு, பாப்புலேஷன் சைஸு ஏற்கனவே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம கொடுக்கலாம். ஓகே, இப்போது Minitab நீங்கள் நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். Minitab ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டாட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸ்டாட்டை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா பவர் அண்ட் சாம்பிள் சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு power and sample size for one preparation அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ இந்த விண்டோவில் சாம்பிள் சைஸ் நம்மளுக்கு தெரியாது, அப்படியே விட்டுறலாம். நம்மளோட கம்பேரிசன் ப்ரிப்பரேஷன் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ அப்படிங்கிறத நம்ம என்டர் பண்ணிக்கலாம். பவர் வேல்யூஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் ஜீரோ அப்படிங்கிறத நம்ம என்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹைப்போதேசிஸ் ப்ரிப்பரேஷன் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபைவ் அப்படிங்கிறத நம்ம என்ட்ரு பண்ணிக்கலாம். இதை என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் இதில் நம்ம ஜஸ்ட் கிளிக் பண்ணால் மட்டும் போதும், நம்மளுக்கு பவர் அண்ட் சாம்பிள் சைஸோட கிராஃப் கிரியேட் ஆயிரும். Test of one preparation testing P value பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு zero point one five versus plus or minus zero point one five தான். ஆல்ஃபா நம்மளுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா கீழே வந்துடும் உங்களுக்கு. ஸோ கிராஃபை கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஜூம் அவுட் பண்ணியாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாம்பிள் சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி த்ரீ எடுத்து வந்துருக்குது நம்மளுக்கு. இதில் நம்ம ஒரு ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் டிஃபெக்ட் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோன்னா, நம்ம நைன்ட்டி பர்சன்டேஜ் கான்ஃபிடண்ட்டாக நம்மளுக்கு முடிவு வேணும்னா அந்த முடிவு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு plus or minus margin error வச்சுட்டு அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் மார்ஜின் எரர் வச்சுட்டு நம்ம கால்குலேஷன் பண்ணோன்னா இந்த டேட்டா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக ஒரு நூற்றி முப்பத்தெட்டு சாம்பிள் சைஸ் வரும். ஆனால் நம்மளுக்கு அப்படியே நம்ம வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபைவ் கொடுத்துருக்கோம் அதே லெக்கில்.
நம்மளுக்கு இப்போ எவ்வளோ சாம்பிள் சைஸ் வந்திருக்குன்னா three sixty three sample size வந்திருக்கு. முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாம்பிள் சைஸ் அதிகமாச்சுன்னா அப்போ தான் நம்மளோட நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சாம்பிள் சைஸ் சின்னமாக இருந்துச்சுன்னா அதே மாதிரி எரர் அதிகமாக வரும். அதிக மார்ஜினல் எரர் வச்சிங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் சைஸ் குறையும். அதிக கான்ஃபிடன்ஸ் லெவல் வச்சிங்கன்னா சாம்பிள் சைஸு அதிகரிக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எப்படி ப்ரிப்பரேஷன் சாம்பிள் சைஸ் டிட்டர்மினேஷன் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இதை வந்து நீங்கள் சர்வே, ரிசர்ச்சு, குவாலிட்டி கண்ட்ரோல் எல்லாத்துக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.